Hi friends, welcome to Karthik King Motors. நீங்கள் நிறைய பேர் நம்ம கஸ்டமர் வந்து கேட்டிருந்தீங்க, வியூவர்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க, ஆட்டோமேட்டிக்கில் தான் வண்டி வந்தால் சொல்லுங்கன்னு. நமக்கு இன்றைக்கி ஒரு லோ கிலோமீட்டரில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி கிடச்சிருக்குங்க. ஸ்விஃப்ட் டிசையர் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் இருக்கார் வண்டிங்க. வாங்க வண்டி ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. டயர்ஸ் நாலுமே வந்து பிரிட்ஜ்ஸ்டோன் போட்டுருங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குங்க. ஸ்க்ராட்ச் டென்டெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. டியூயல் ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோலும் வந்துருங்க உங்களுக்கு. மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸ் வந்துருங்க. லெக் ரூம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரியர் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. டிக்கி ஸ்பேஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டீசெண்டான ஸ்பேஸுங்க. அண்டர் சேஸ் பாருங்கள், எந்த விதமான ரஸ்ட்டும் கிடையாதுங்க. ரொம்ப கிளியராக இருக்குங்க வண்டி. நீங்களே பார்த்துக்குங்க. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க உங்களுக்கு. லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள், எந்த இன்ஜின் ரூம் பாருங்கள், கிளியராகவே இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டுங்க, அதனால் நல்லா ப்ராப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஸ்விஃப்ட் டிசையருங்க, ஆப்ஷனல் வண்டிங்க. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் ஒரு டிசம்பர் வரைக்கும் இருக்குங்க. லோன் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்க முடியுங்க உங்களுக்கு. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்குது. அதனால் டயர் இப்போல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியது எதுவும் இருக்காதுங்க. எக்ஸ்ட்ரா லைட்டுக்கு உங்களுக்கு லைட்டையும் போட்டு வச்சுக்கோ, பவர் பத்தலைங்கிறக்காக போட்டிருக்குங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.